வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என்னுயிர் நீயடா அதோட பகுதி பதினேழு கதைக்குள்ளே போமா? அதியின் காதல் நிதிஷிற்கு தெரிந்தவுடன் தனக்கு தெரிந்த டிடெக்டிவிடம் அதியை பற்றி முழுமையாக விசாரித்து கூற கூறியிருந்தான். அந்த டிடெக்டிவ் இரண்டு நாட்களில் விசாரித்து நேற்று தான் அதியை பற்றிய கோப்பை நிதிஷிடம் தந்தார். அது பற்றி மட்டுமல்ல, அவர்கள் குடும்பத்தை பற்றிய முழு விபரமும் அந்த கோப்பில் இருந்தது. அதனால் நேற்று இரவே நிதிஷ், பிரியா, வசுமா மூவரும் அந்த கோப்பை படித்திருந்தனர். அந்த கோப்பில் கூறியிருந்த விஷயம் மூவருக்கும் ஏற்புடையதாக இருந்தது. இவர்களை பற்றி முரளி மூலம் அறிந்திருந்தனர். இவர்கள் மூவரும் நிவேதாவின் படிப்பு முடிந்தவுடன் அவர்களிடம் பேசலாம் என முடிவு செய்திருந்தனர். ஆனால் இப்பொழுது என்ன கூறுவது என்று தெரியாமல் இருந்தனர். வசுமா எதுவோ கூற வரும்போது நிவேதாவிடம் இருந்து பெரிய கேவல் வெடித்தது. அந்த கேவல் சத்தத்தில் தான் அனைவரும் அவளை பார்த்தனர். அவள் அருகில் அனைவரும் செல்ல முனையும் போது அவள் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டாள். யார் கதவை தட்டியும் அவள் திறக்கவே இல்லை. அதையும் அவள் அறைக்கு செல்லவில்லை. தூரமாக நின்று அங்கேதான் பார்த்து கொண்டிருந்தான். அதி மற்ற நால்வரிடம், நீங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் அவங்கள தனியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேசலாம் என்று கூறிவிட்டு வசுமாவிடம் கேட்டான். அம்மா, நீங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? நீங்க எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ண சொன்னாலும் இருக்கேன், ஆனா இனிமே அவ கண்ணுல கண்ணீரை பார்க்க முடியலம்மா என்று கூறினான். வசுமா அவன் பேசியதை கேட்டுவிட்டு நிதிஷ் மற்றும் பிரியாவை பார்த்தனர். அவர்கள் இருவரும் சம்மதமாக தலையசைத்தனர். அதில் திருப்தி அடைந்து வசுமா அதி மற்றும் அப்பத்தாவை பார்த்து, எங்க மூணு பேருக்கும் மனப்பூர்வமான சம்மதம்மா. ஆனா இதுல முடிவெடுக்க வேண்டியது நிவிதாம்மா. அவ என்ன சொல்றான்னு பார்க்கணுமா. அது மட்டும் இல்லம்மா, நீங்க மட்டும்தான் பேசுறீங்க, மற்றவங்களுக்கு இந்த பேச்சு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. அவங்க முடிவு தெரிஞ்சா இன்னும் சந்தோஷமா இருக்கும்மா என்று கூறி முடித்தார். வீட்டில் மற்றவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும் வசு, வேணும்னா அவங்களே இப்பயே உங்ககிட்ட பேச சொல்கிறேன். ஒரு கால் மணி நேரம் அவங்க எல்லாக்கிட்டையும் பேசிட்டு உங்ககிட்ட பேச சொல்கிறேன் என்று அப்பத்தா வசுமாவிடம் கூறிவிட்டு அதியை பார்த்து, வீட்டுக்கு போன ஃபோனை போடு ராசா, அவங்க கிட்ட பேசணும் என்று கேட்டார். அவன் ஃபோன் போட்டு தரவும் அனைவரையும் அழைத்து கொண்டு வீட்டுக்கு வெளியே இருக்கும் தோட்டம் பக்கம் சென்றார். மதுரையில் அதியின் வீட்டில் அனைவரும் இருந்தனர். மாறன், மீனாட்சி அனைவரும் மதுரையில் உள்ள அதியின் வீட்டில்தான் இருந்தனர். அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் சுந்தரபாண்டியனுக்கு அழைப்பு வந்தது. அதியன் அலைபேசியில் இருந்துதான் அழைப்பு வந்திருந்தது. தம்பி தான் கூப்பிடுறான் என்று அனைவரிடம் கூறிவிட்டு அழைப்பை ஏற்றார். ஆனால் பேசியதெனமோ அப்பத்தாதான். ஐயா சுந்தரா, எப்படி இருக்க ஐயா? எல்லாரும் எங்க இருக்காங்க என்று கேட்டார். ஆத்தா, எல்லாரும் நல்லா இருக்கோம், பாப்பா மாப்பிள்ளை எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்கம்மா என்று சுந்தரப்பா அப்பத்தாவிடம் கூறினார்.
அப்படியா சாமி, ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி பண்ணுப்பா என்று ஃபோனை ஸ்பீக்கரில் போடச் சொன்னார். அவர் போட்டவுடன் இங்கு நடந்த அனைத்து விஷயத்தையும் அப்பத்தா ஃபோன் மூலம் மதுரையில் இருப்பவர்களிடம் கூறினார். அங்கு அனைவருக்கும் கேட்டவுடன் என்ன கூறுவது என்றே தெரியவில்லை. சிவமாதான் முதலில் பேச ஆரம்பித்தார். அத்தை, நிவேதா தான் நம்ம வீட்டு மருமக. அந்த பொண்ணு பட்ட கஷ்டம் போதும் அத்தை. அவங்க பெரியம்மா வீடு நல்லா பார்த்தாலும் அந்த பொண்ணு இனிமே நம்ம வீடு மீனாட்சி அத்தை. நம்ம வீட்டுக்கு வந்தால் அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கணும் அத்தை என்று அப்பத்தாவிடம் கூறினார். அப்பத்தா அதை கேட்டுவிட்டு மற்றவர்களிடம் உங்கள் கருத்து என்ன என கேட்டார். ஏனுங்க நீங்க எதுவும் சொல்லலை? ஐயா சுந்தரம், நீயும் ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற? மீனாட்சி மாறா நீங்களும் சொல்லுங்க என்று அனைவரிடமும் கேட்டார். மீனாட்சியும் மாறனும் ஒருவரொருவர் பார்த்து கொண்டு அப்பத்தாவிடம் இருவரும் சேர்ந்து எங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம் என கூறினார். மருது தாத்தா ஒரு பெருமூச்சை இழுத்து விட்டு அப்பத்தாவிடம் பேசினார். எங்க கிட்ட கேட்கறது இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு பிடிக்கணும்ல, அந்த பொண்ணுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம் என்று அப்பத்தாவிடம் கூறிவிட்டு சுந்தரப்பாவிடம் கேட்டார். சுந்தரா, நீ என்னப்பா சொல்ற, உன்னோட கருத்தை சொல்லு என்று கேட்டார். அவரும், நீங்க சொல்றது சரிதானுங்க ஐயா, அந்த பொண்ணுக்கு சம்மதம்னா எங்களுக்கு சம்மதம்ங்கய்யா என்று அவரும் கூறினார். ஏனுங்க அப்படின்னா பொண்ணோட பெரியம்மா கிட்ட நீங்களே உங்களோட விருப்பத்தை சொல்லிடுங்க என்று கூறிவிட்டு அப்பத்தா வசுமாவிடம் சென்று அலைபேசியை கொடுத்தார். வசு, இந்தா போனை புடி என்று போனை அவரிடம் கொடுத்தார். மருது தாத்தா அவரை நலம் விசாரித்துவிட்டு தங்களுக்கு இதில் பரிபூரண சம்மதம் என்று கூறிவிட்டு நிவேதாவின் சம்மதம் தான் முக்கியம் என்று கூறினார். சிவாமாவும் வசுமாவிடம் தன் சம்மதத்துக்கே கூறினார். அதை கேட்டு வசுமாவிற்கு சந்தோஷம். அவரும் தன் பங்கிற்கு நிவேதாவின் வாழ்வில் நடந்ததை கூறி சம்மதம் கேட்டார். அனைவரும் சம்மதம் கூறியவுடன் சந்தோஷமாகவே பேசிவிட்டு அலைபேசியை அப்பத்தாவிடம் கொடுத்தார். அப்பத்தாவும் பிறகு பேசுகிறேன் என்று கூறிவிட்டு அலைபேசியை வைத்து விட்டார். நிவேதா இன்னமும் கதவை திறக்கவில்லை. பிரியா போய் அவளை அழைத்து வந்தும் அவள் வெளியே வரவில்லை. கதவையும் திறக்கவில்லை. அதற்குள் வசுமா சாந்தாவை போய் பார்த்து வந்தார். மாத்திரையின் உபயத்தில் நல்ல தூக்கத்தில் இருந்தார். அவர் எழ இன்னும் மூன்று மணி நேரம் ஆகும் என்பதால் கதவை மூடிவிட்டு வெளியே வந்தார். வந்தவர் அப்பத்தாவிடம் பேசிவிட்டு ஆதி, நிதிஷ், பிரியா மூவரையும் அழைத்தார். தம்பி, நீங்க போய் நிவேதா கிட்ட பேசுங்க, நாங்க உங்க வீட்டில் இருக்கோம், பேசிட்டு கூப்பிடுங்க என்று கூறிவிட்டு அதியின் பதிலை கூட கேட்காமல் அதியின் வீட்டிற்கு மற்றவர்களை அழைத்து கொண்டு சென்று விட்டார். சிறிது நேரம் அங்கேயே நின்றான். ஐந்து நிமிடம் கழித்துதான் நிவேதாவின் அறை பக்கம் சென்றான். கதவை தட்டினான், திறக்கவே இல்லை. வேதா, இப்ப கதவு திறக்க போறியா இல்லையா?
அம்மு ப்ளீஸ் கதவை திறடா, ஏதாவது பேசுடா, அம்மம்மா ப்ளீஸ் பேசுடா. டேய் கண்ணா கதவை திரையேன், எதுவாக இருந்தாலும் வெளியில் வாடா பேசிக்கலாம். உனக்கு என்ன பிடிக்கலையா சொல்லு, உன் முன்னாடி கூட வரலடா, ஆனால் வெளியில் வா ப்ளீஸ் என்று அவளிடம் கெஞ்சி கொண்டிருந்தான். உள்ளே அவள் இவனை நினைத்து தான் அழுது கொண்டிருக்கிறாள். எவ்வளவு கம்பீரமான போலீஸ், தன்னிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறானே என நினைத்து அழுது கொண்டிருக்கிறாள். இவள் கதவை திறக்கும் வழி காணோம் என நினைத்து, ஓகே அம்மம்மா நான் வீட்டுக்கு போகிறேன், பிரியாவை அனுப்புகிறேன், ப்ளீஸ் அவகிட்டையாச்சும் பேசு என்று கூறிவிட்டு வெளியே வந்து விட்டான். எப்படி அவள் அறைக்கு செல்வது என்று யோசித்துவிட்டு அவள் அறைக்கு செல்ல வேறு வழி உள்ளதா என பார்த்தான். அவளின் அறை முதல் மாடியில் இருந்தது. அவளின் அறைக்கு பால்கனி உள்ளது. அது திறந்து உள்ளதா என பார்த்தான். அது திறந்திருந்தது நல்ல வேளையாக. கீழுள்ள அறையின் ஜன்னலில் ஏறி முதல் மாடியில் இருக்கும் பால்கனியை சாதாரணமாக தாவி பிடித்து பால்கனி வழியாக உள்ளே சென்று விட்டான். இவனின் வித்தையை அப்பத்தா தவிர மற்ற மூவர் வாயை பிளந்து கொண்டு பார்த்திருந்தனர். அப்பத்தா தான், இதெல்லாம் கம்மி, இவனும் அஜியும் சேர்ந்தா வீடே ரெண்டாகும், மாடியில இருந்து குதிக்கிறது ஒரே தாவல, இந்த மாதிரி மாடி ஏறுறது எல்லா வித்தையும் பண்ணுவானுங்க, இவனுங்க இம்சை தாங்காது, வாங்க அவன் தான் அறைக்குள்ள போயிட்டான்ல, உள்ள வாங்க அவனே பேசிட்டு கூப்பிடுவான் என்று கூறி உள்ளே அழைத்து சென்று விட்டார். அதே அறைக்குள் செல்லாமல் அவள் என்ன செய்கிறான் என பார்த்தாள். கதவுக்கு பின் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். அவனின் சத்தம் கேட்கிறதா என்று கேட்டாள். எந்த சத்தமும் இல்லாதனால் மெதுவாக கதவை திறந்து பார்த்தாள். அவன் அங்கு இல்லாதது இருந்ததால் மீண்டும் கதவை அடைத்துவிட்டு சத்தமாக பேச ஆரம்பித்தாள். நான் உங்களுக்கு வேணாம் பாவா, நீங்க எப்படி கெத்தா இருக்கீங்க, நான்லாம் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டேன். நீங்க எவ்வளோ பெரிய குடும்பம், எனக்கு யாருமே இல்லையே. பெரியம்மா அண்ணா பிரியா எல்லாரும் பாசமாக தான் இருக்காங்க. ஆனால் எனக்கு இங்கே ஏதோ கெஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பெரியம்மா என்னை அவங்க சொந்த பொண்ணாக தான் பார்க்குறாங்க. ஆனால் எனக்குள்ள ஒரு பயம் இருக்குதே, என் ராசினால அவங்களுக்கு ஏதோ ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. அதே பயம்தான் பாவா உங்கள் மேலே இருந்த பாசத்தையும் வெளியே சொல்ல விடாமல் தடுக்குது. பாவா எனக்குள்ளேயே என்னால் முடியாதா? நான் அழகா இல்லையோ? எனக்குள்ள திறமை இல்லையோ? என்னால் எதுவுமே சாதிக்க முடியாதோ? எனக்கு ராசி இல்லையோன்னு தோணுது பாவா. நான் என்ன பண்ணுறது பாவா என்று அழுது கொண்டே புலம்பிக் கொண்டிருந்தாள். அவளின் புலம்பலில் அவன் புரிந்து கொண்டது ஒன்று, அவளின் வாழ் தாழ்வு மனப்பான்மை. சிறு வயது முதலே அவளை திட்டிக்கொண்டே அடித்துக்கொண்டே இருந்ததால் அவளுக்கு தாழ்வு மனப்பான்மை உள்ளது என தெரிந்து கொண்டான். ஏன் அம்மு தனியா புலம்பி அழுகிற, வா உன் பாவா கிட்ட சொல்லு வா என்று கூறிக்கொண்டே அவளின் அறைக்குள் நுழைந்தான். அவனின் குரலில் தூக்கி வாரி போட்டு அவனின் முகத்தை பார்த்தாள். அப்பாடா, அவளுக்கும் அதிக பிடிச்சிருக்குன்னு தெரியுது நண்பர்களே. சரி, இனியது ஒரு தொடக்கம் வந்துருச்சு. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. நன்றி.